ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 24, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பகவானின் அவதாரங்கள் தீயோரை தண்டிப்பதற்கும் நல்லோரை காப்பதற்கும் மட்டுமே வருகின்றன என்று உலகம் சாதாரணமாக கருதுவது சகஜமே. ஆனால் அது அவதாரங்களின் ஒரு பாகம் மட்டுமே என்று கூறலாம். அவதாரங்கள் தோன்றுவது பக்தர்களின் திருப்திக்காகவும் தர்மத்தை காப்பதற்கும் சாதுக்களை போஷிப்பதற்காகவும் தான். பக்தர்களுடைய பாவ ரூபமே அவதாரம். பக்தர்களுடைய ஆனந்த ரசமே அவதாரம். எனவே அவதாரங்கள் பக்தர்களுக்காகவே அவதரிக்கின்றன என்று உறுதியாக கூறலாம். ஆதாரமே பிரதானம். பசு கன்றுக்காக பாலை சுரக்கிறது. கன்றுக்காகவே சுரக்கும் பாலை மற்றவர்களும் கூட எவ்வாறு உபயோகப்படுத்துகிறார்களோ, மற்றவர்களுக்கு அது எவ்வாறு பயனுள்ளதோ, அவ்வாறே பகவான் அவதரிப்பது பக்தர்களுக்கு அனுகிரகிப்பதற்காகத்தான் என்றாலும் மறைமுக நன்மைகளான துஷ்டர்களை தண்டித்தல், தர்மத்தை ரட்சித்தல் போன்றவற்றிற்காகவும் பயன்படுகிறது. பாகவத வாகினி அத்தியாயம் 1. பக்தர்கள் தாங்கள் இறைவனை தேடுவதாக எண்ணுகிறார்கள். அது உண்மையல்ல. இறைவன் தான் பக்தர்களை தேடிக்கொண்டிருக்கிறான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.